Tubetamil வணக்கம். அனைவருக்கும் மகத்தான நத்தார் வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுகின்றோம். யாழ்ப்பாணத்தில் இருந்து யாழ்ப்பாணத்தில் நத்தார் கால விற்பனை களை கட்டி இருக்கின்றது. வீரசிங்கம் மண்டபத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நத்தார் கால விற்பனை குறித்த காணொளியை பார்க்க இருக்கின்றீர்கள். அதற்கு முன்னதாக இலங்கையில் நடைபெற்றிருக்கும் முக்கிய செய்திகளில் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பு விலத்தப்பட்டு இருப்பதாகவும் கணிசமான அளவில் மட்டும் போலீசார் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் இவர்களுக்கான முப்படைகளினுடைய பாதுகாப்பு வீணான செலவாக இருப்பதாகவும் sri lanka அரசாங்கம் நேற்று அறிவித்திருந்தது. அதற்கு அமைய இன்று இராணுவ முப்படைகளினுடைய பாதுகாப்புகள் விலத்தப்பட்டு தனியே போலீசாரினுடைய பாதுகாப்புகள் மட்டும் போடப்படுகின்றது. 6 மாதத்திற்கு ஒரு தடவை இந்த பாதுகாப்பு மதிப்பீடு செய்யப்படும் என்றும் தேவையானால் அதிகரிக்கப்படும் என்றும் அரசாங்கம் கூறியிருக்கின்றது. அதேவேளை மஹிந்த ராஜபக்சவிற்கு உயிராபத்து இருக்கின்றது. ஆகவே அவருக்கு இந்த பாதுகாப்பை விலத்தக்கூடாது என்று அவர் சார்பில் ஒருவர் கூறியிருப்பதும் வீரகேசரியில் வெளியாகி இருக்கின்றது. மறுபுறம் போதை வர்த்தகத்தை மடக்குவதற்கு போலீசாருக்கு பரிபூரணமான அதிகாரத்தை வழங்குவதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் புறக்கோட்டையினுடைய மிதக்கும் வளாகம் போதை வஸ்து குழியாக மாறிவிட்டதாக அவர் கூறுகின்றார். இந்த வளாகமானது 2014ஆம் ஆண்டு 352 மில்லியன் ரூபாய்களில் 92 கடைகள் திறக்கப்பட்டன. இதில் 80 வீதமானவை பழுதடைந்து மக்கி உக்கி சிதைவடைந்து சுகாதார சீர்கேடும் அசுத்தமாக இருக்கின்ற காரணத்தினால் மூடப்பட்டிருக்கின்றது. இந்த அசுத்தமான பகுதியில் போதை வஸ்து களை கட்டி இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். துர்நாற்றம் அடிக்கும் இப்பகுதியில் போதை வஸ்து நடைபெறுவதையும் அவர் கூறி கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும்படி போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றார். இந்த நிலையில் ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் ஒரு சிறந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கின்றது. Tamil திரைப்படங்களை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்பது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவினுடைய கனவுகளில் ஒன்றாக இருக்கின்றதை செய்திகள் கூறின. அதுபோல சிங்கள திரைப்படங்களையும் வளர்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் இலங்கையினுடைய திரைப்பட கூட்டு ஸ்தாபனத்திற்கு முன்னைய புகழ் பெற்ற திரைப்பட இயக்குனர் சுகந்த மெஹதிவில் வெவ நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய வரவு Tamil திரைப்படங்களுக்கும் ஒரு புதிய கதவை திறக்கும் என்கின்ற நம்பிக்கையை ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. Tamil சிங்கள திரைப்படங்களினுடைய வளர்ச்சி வருங்காலங்களில் சீராக இருக்கும் என்பதும், திரைப்படமே எதிர்கால வர்த்தகத்திற்கு மிகப்பெரிய ஆவணமாக அமைவதும், சமூகத்தை வழிநடத்துகின்ற ஆவணமாக இருப்பதனால் திரைப்படங்களினுடைய வளர்ச்சி இலங்கையில் மிக முக்கியமானதாக இருப்பதை அனுரகுமார திசாநாயக்கானுடைய அரசு உறுதியாக வலியுறுத்துவது Tamil திரைப்படங்களினுடைய வளர்ச்சிக்கு கூட ஒரு புதிய நம்பிக்கையாக அமைந்திருக்கின்றது. திரைப்பட கூட்டுத்தாபனத்தினுடைய புதிய தலைவரை சந்தித்து இது குறித்த பேச்சுக்களை நடத்த வேண்டியது திரைப்பட தயாரிப்பாளர்களினுடைய தலையாய கடமையாக இருக்கின்றது. புதிய கதவுகள் திறக்கும் என்கின்ற நம்பிக்கை பிறக்கின்றது. தொடரும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக எதிர்வரும் தை மாதம் 10ஆம் தேதி வரை தொடர்ந்து அரிசி இறக்குமதிகளுக்கான அனுமதி வழங்குவதாக அரசு அறிவித்திருக்கின்றது. 67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று நத்தார் கால வர்த்தகம் சூடு பிடித்திருக்கின்றது. வீரசிங்கம் மண்டபத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வர்த்தகத்தை பார்ப்பதற்காக நேரடியாக சென்றிருந்தோம். அங்கிருக்கும் பொருட்கள் மிகவும் குறைந்த விலையில் விற்பனையாகி கொண்டிருக்கின்றன. இந்த வர்த்தக நிலையத்திற்கு பலர் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது தவிர யாழ்ப்பாணம் முழுவதிலும் இது போன்ற கடைகள் தெருவோரம் அழகழகாக காட்சியளிக்கின்றன. எல்லா இடங்களிலுமே பொருட்கள் மலிவாக விற்பனையாகி கொண்டிருக்கின்றன. ஒருவருக்கொருவர் போட்டியாக இந்த வர்த்தகம் சூடு பிடித்திருக்கின்றது. நத்தார், புத்தாண்டு, தைப்பொங்கல் ஆகிய மூன்று பருவங்களும் பெருவிற்பனை நடைபெறும் என்கின்ற நம்பிக்கையுடன் வர்த்தகர்கள் காத்திருக்கின்றார்கள். இவர்களுடைய வர்த்தகம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளில் இலங்கை செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் நமது சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.